இப்போ நம்ம மத்தியில் இருக்கிற கொயர் டீம் வந்து சில பாடல்களை பாடுவார்கள்.
உற்சாகமாய் கரங்களை தட்டி பாடுவோமா? அவர் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், ஜென்ம சாபங்கள், தலைமுறை சாபங்கள், பாவங்கள் எல்லாம் நீக்கி போடுகிற கர்த்தர். ஆமென், ஆமென். உண்மையாய் நீங்கள் இயேசுவை நம்பினால் அவர் உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன். ஆமென், ஆமென். பாவத்திலிருந்து அவர் விடுதலை தருகிற தேவன், சாபத்திலிருந்து விடுதலை தருகிற தேவன், கடன் பிரச்சனையை மாற்றுகிறவர், எவ்வளோ தீராத வியாதியிலிருந்து சுகப்படுத்துகிற தேவன். ஆமென், ஆமென். அந்த கர்த்தரை நம்புங்க. ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் உண்மையாய் நம்புறீங்க ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறாங்கன்னு? ஆமென், ஆமென். இருளில் இருக்கிற ஜனங்கள் மாபெரும் வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி வெளிச்சமாகிய கிறிஸ்து நமக்குள் இன்று உதித்திருக்கிறார். ஆமென். சகேயுவுக்கு அன்றைய நாளிலுமாய் இயேசு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னது போல் இந்த கிராமத்துக்கு ரட்சிப்பு இன்றைய நாளிலுமாய் வந்தது. ஆமென், ஆமென். தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து இந்த பாடலை பாடி உற்சாகத்தோடு கர்த்தரை துதிப்போம். பசங்களாம் கை தட்டலாமே. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. அவர் கண்ணீரை துடைக்கிற தேவன்.
துடைத்தாரையா,
சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. சேர்ந்து சொல்லலாமா?
எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே,
எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆசையை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆசையை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை,
என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பர் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார்.
சொல்லுவோமா எல்லாம் சேர்ந்து?
எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே.
பாவங்கள் போக்க சாபங்கள் நீக்கவே
பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா. மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா.
நான் தேடி
போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே,
எந்தன் இயேசுவே. ஆமென். எத்தனை பேர் உண்மையா உற்சாகத்தோடு பாடுனீங்க? பசங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அந்த பாட்டு?